அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, பனிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான புதன்கிழமை, விசு வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் புதன்கிழமை அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமியுடன் இணைந்து வந்திருக்கிறது. அருமையான ஒரு நன்னாள், அது இந்நாள், அது பொன்னால். தேய்பிறை அஷ்டமியில் புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் ஆரம்பிங்க. கொஞ்சம் போராட்டங்கள்லாம் இருந்தாலும் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். அஷ்டமி கொஞ்சம் போராட்டத்தோடு தான் வெற்றி பெறும், ஆனாலும் வெற்றி பெறும். வெற்றியா தோல்வியா அப்படின்னா மற்ற திதிகளுக்கு சந்தேகம்னா கூட அஷ்டமிக்கு சந்தேகம் இல்லாமல் வெற்றி உறுதி. பெருமாளுக்கு துளசி மாலை கட்டி போடுங்கள், பெருமாள் உங்களுக்கு நல்வாழ்க்கையை அருள்வார். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை நாலு நாற்பத்தி ஆறு வரைக்கும் சப்தமி, அதன் பின்பு அஷ்டமி. அதிகாலை ஒன்று மூணு வரைக்கும் பூசம், அதன் பின்பு ஆயில்யம். பிற்பகல் ரெண்டு இருபத்தி நாலு வரைக்கும் சுப்பிரமம் naamayogam இருக்கிறது. யோகி நட்சத்திரம் ரோஹிணி, யோகி சந்திரன், அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். அதன் பின்பு பிராமியம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் மிருக சீரிசம், யோகி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மூலம், அவயோகி கேது. அதிகாலை நாலு நாற்பத்தி ஆறு வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு மாலை நாலு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் பாலவம் ராகு, அதன் பின்பு கௌலவ கரணம் சனி பகவான். வாங்க கிரக சூழ்நிலையில பார்க்கலாம். குரு சந்திரன் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல, குரு சந்திரன் யோகம், குரு சந்திரன் தோஷம்னு எது நடந்தாலும் சரி இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்க. இதுல சந்திரன் ஆட்சி, குரு உச்சம் கடகத்துல அதிசார பயிற்சியில, கேது சிம்மத்துல, சூரியன் சுக்கிரன் புதன், இதுல சூரியன் நீச்சம் துலாம்ல, செவ்வாய் விருச்சகத்தில், ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் இரண்டு ஜாமமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் காலையில் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக செய்கிற வேலையை மட்டும் இதில் செய்யுங்க. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை தற்போது அரசு வேலை செய்கிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேளை, அரசு வேலையில் துவங்குகிறது இந்த நாள். சிறப்பாக துவங்குங்கள். இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மதிய நேரம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை.
ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலைகளை துவங்குங்கள், மிக சிறப்பாக இருக்கும். எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது, எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் ஐம்பது சதவீதம் வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மதிய நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. அரசு வேலையில் இருக்குது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை பெறும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது. உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம். ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துவிடும். முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீத வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது. உங்களுக்கு பத்தாம் ஜாமமும் ஒன்பதாம் ஜாமமுமே சிறப்பாகவே இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள், நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். தேய்பிறை புதன்கிழமை படுபட்சி. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். அன்றாட வேலைகளை இன்று செய்யுங்கள். புதன்கிழமை அன்றாட வேலைகளை செய்யுங்கள். முக்கியமான நபர்களை சந்திப்பது, முக்கியமான ஏதாவது ஒரு முடிவெடுப்பது, முக்கியமான பிரச்சனைகளை பேசுவது எதுவாக இருந்தாலும் வியாழக்கிழமை பார்த்து கொள்ளலாம். புதன்கிழமை நீங்கள் ரெகுலராக அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.